வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமி ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, இந்த டூ கிரான்ஷியா நம்ம ரோனனை பார்க்க வந்திருக்கப்ப அந்த டூ கிரான்ஷியாவோட பாடி கார்டான டோலன் ஒருத்தன் அவன் மேல நம்ம ரோனனுக்கு ரொம்ப சந்தேகம் வரும். அதனால அவனுக்காக ஒரு ட்ராப் செட் பண்ணுவான். அந்த ட்ராப்ல அந்த டோலன் மாட்டிக்கிடுவான். கரெக்டா ஸ்கிலஃபின்டே போட்டு கொடுத்துருவான். இப்ப அந்த டோலனும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகலாம் ட்ரை பண்ணுவான். ஆனா ஸ்கிலஃபினே அவனோட கையால அவனை கொன்றுவான். இப்ப ஸ்கிலஃபின் அவனோட ஃபேமிலியில இருக்கிற இந்த மாதிரி நிறைய துரோகிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி போயிருவான். அதே நேரத்துல நம்ம ரோனன் இருக்கால, அடுத்த வேலையா அவ ஸ்பெஷல் அட்வென்ச்சர்ஸ் கிளப் ஆரம்பிச்சிருவான். சோ இந்த ஒரு கிளப்பை வச்சு நம்ம ரோனன் எப்படியாவது இந்த இடத்துல இருந்து வெளில போய் அவன் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் இப்பவே பண்ணணும் ட்ரை பண்றான். அவனோட போன வாழ்க்கையில அவனுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்ல, சோ அதுல ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். இதுக்காக தான் இந்த கிளப்பே உருவாக்கி இருப்பான். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் மாரியா ஆசல் இவங்க ரெண்டு பேர்கிட்டயே ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க கூட நான் சண்டை போட போறேன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் கூட்டிட்டு போவான்ல, அப்போ உடனே அவங்களும் கேட்பாங்க, நீ சொல்ற பிரச்சனை எங்களோட கிளாஸஸ் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா செமஸ்டருக்கு ஒரு சில கிளாஸஸ் இருக்கும். அந்த கிளாஸஸ் எல்லாத்தையும் இன்னும் நம்ம மாரியாவும் ஆசலும் முடிக்கல. ஆனா நம்ம ரோனன் பையன் இருக்கான்ல, அவன் ஃபர்ஸ்ட் நாளே எல்லா கிளாஸஸையும் முடிச்சிட்டான். அந்த ஒரு காரணத்தினால அவன் ஃப்ரீயா தான் சுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா இவங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. இவங்க ஒருவேளை இந்த கிளப் மூலமா வெளில போகணும் அப்படின்னா கிளாஸஸ் முடிச்சா மட்டும் தான் போக முடியும். சோ அந்த ஒரு ப்ராப்ளம் பத்தி தான் நம்ம ரோனன் பேசிக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம இவங்க கிளாஸஸ் முடிக்காம வெளில போறதுக்கு ஹெட் மாஸ்டர் பர்மிஷன் கொடுக்க மாட்டாரு. சோ அந்த ஒரு காரணத்தினால இவங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி ஏதாவது கொடுக்கணும்ல. சோ அதுக்காக தான் இப்ப இந்த ட்ரைனிங் ரூமுக்கு கூட்டிட்டு போய் இவங்க ரெண்டு பேரையும் சண்டை போட சொல்லுவான் தன்னை எதிர்த்து. அதுல உங்களோட எபிலிட்டிஸை காட்டுங்க, உங்களோட ஃபுல் பவர்ல சண்டை போடுங்க. ஆனா அதே நேரத்துல நான் என்னோட ஸ்குவாடை யூஸ் பண்ண மாட்டேன், வெறும் ஷீட்டை மட்டுமே வச்சு சண்டை போடுறேன். அதாவது ஷீட் பண்ணியே நான் சண்டை போடுறேன், என்னோட ஸ்குவாடை வெளில எடுக்க மாட்டேன். ஆனா இந்த ட்ரைனிங் ஒண்ணு ஃபன்னான ட்ரைனிங் மட்டும் நினைச்சுக்காதீங்க. அப்படி நினைச்சீங்க அப்படி நடந்துரும். அதனால கவனமா பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி மிரட்டி தான் ஆரம்பிப்பான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை தான் போட போறோம் அப்படின்னா நம்மளோட எபிலிட்டிஸை காட்டுவோம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த மாதிரியா இருக்கால ஃபர்ஸ்ட் நம்ம ஆசல் கிட்ட நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பாத்துறோம் அப்படின்னு சொல்லுவா. ஆக்சுவலா இவங்க ஏற்கனவே பிராக்டிஸ் பண்ண ஒரு விஷயம் இருக்கும், அதான் இப்ப டெஸ்ட் பண்ணி பார்ப்போங்க. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம ஆசல் ரெடியா இருப்பான். அந்த நேரத்துல நம்ம மாரியா தன்னோட பவரை யூஸ் பண்ணி அந்த ஸ்வாடை வச்சு கீழே ரொம்ப வேகமா அடிப்பா. அந்த ஃப்ளோர்ல அடிச்ச உடனே மொத்த இடமே அப்படி ஒரு மாதிரி சதற ஆரம்பிச்சிரும். அப்போ உடனே நம்ம ரோனன் கேட்பான், உன்னோட ஸ்ட்ரென்த் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா நீ கீழே எதுக்கு தரையில அடிச்ச, சம்பந்தமே இல்லாம அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்பதான் நம்ம ரோனனுக்கு அடுத்து என்னன்றது புரிய வரும். ஏன்னா இப்படி கீழே அடிச்ச உடனே கல்லு எல்லாம் மேல பறக்குமா? அப்படி செதறின கல்லு எல்லாத்தையும் நம்ம ஆசல் தன்னோட டெலிகைனசிஸ் மேஜிக் வச்சு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப அது எல்லாத்தையும் நம்ம ரோனனை நோக்கி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்த உடனே தான் நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் இம்ப்ரெசிவா இருக்கும். ஏன்னா ஆசல் கொஞ்சம் க்ரோ ஆயிட்டான். அதுவும் இல்லாம முன்னாடி டெலிகைனசிஸ் மேஜிக்கை கண்ட்ரோல் பண்றதுக்கே ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருந்தான். ஆனா இப்ப அதை வச்சு அட்டாக்கே பண்ண ஆரம்பிச்சிட்டானா உண்மையிலே நல்ல ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். அந்த கல் எதுவுமே நம்ம ரோனன் ஒண்ணுமே பண்ணாது, எல்லாத்தையும் ஈஸியா தடுத்துருவான். ஆனா அது முக்கியமே கிடையாது. முக்கியமானது என்ன தெரியுமா? இதை வச்சு தசை திருப்பி மாரியா பக்கத்துல வருதுதான். இப்ப மாரியா ரொம்ப பக்கத்துல வந்து டக்குன்னு மொத்தமா ரோனனை அடிக்கிறதுக்காக வருவா. அப்போ உடனே ரோனனை பார்த்து சொல்லுவா, இத பிளாக் பண்ணாத, டாட்ஜ் பண்ணு அப்படின்னு. நம்ம ரோனன் இதே மாதிரி தானே ஆரம்பத்துல சொல்லியிருப்பான். சோ அதே டைலாக் திருப்பி சொல்லிட்டா. இப்ப மொத்தமா அவ அடிக்கும் போது அந்த இடத்துல அவளோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம ரோனன் ஒருவேளை இதை பிளாக் பண்ணியிருந்தானா கண்டிப்பா அவனுக்கு அடி செமையா விழுந்திருக்கும் அப்படின்றது அவனுக்கே தெரியும். இவங்க ரெண்டு பேருமே உண்மையிலே இம்ப்ரூவ் ஆயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம ரோனனே நினைப்பான். இருந்தாலும் நம்ம ரோனன் ஸ்ட்ராங்கான ஆளுதான். இப்ப திருப்பி டக்குன்னு அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சுட்டு உடனே நம்ம மாரியாவை திருப்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம மாரியா அதை பிளாக் பண்ணிடுவா. இருந்தாலும் ரோனனோட ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும். இப்ப அந்த நேரத்துல டக்குன்னு பார்த்தா பின்னாடி ஆசல் இருக்கால, அவன் பறக்க ஆரம்பிச்சிருவான். அவன் மேல டெலிகனைசிஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணி ஒரு பறந்து ஒரு கிளியரான ஒரு வியூல நம்ம ரோனனை திருப்பி அந்த கல்லை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப ரோனன் மேல மறுபடியும் எல்லா கல்லும் பட ஆரம்பிச்சிடும். நம்ம ரோனன் உடனே வேற வழியே இல்லாம தன்னோட ஸ்வாட வெளில எடுத்து ஒரு பெரிய கல்ல மொத்தமா அப்படியே ஸ்லாஷ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அந்த ஒரு கல்லை தான் அவன் டெலிகனைசிஸ் மேஜிக் மூலமா கண்ட்ரோல் பண்ணிருப்பான். இப்ப நம்ம ரோனனே அவன் நினைச்சதை விட அவன் ஷீட்டை வச்சு இது எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு நினைச்சான். ஆனா அவன் நினைச்சதையும் மீறி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெர்ஃபார்ம் பண்ண காரணத்தினால அவனே ஸ்வாட் எடுத்து சண்டை போட வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டான். ஆனா அது மட்டும் கிடையாது, நம்ம ரோனன் அந்த கல்லை வெட்டி முடிச்ச உடனே அடுத்துமே அவங்க சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கு ஆச்சரியமா இருக்கும். நீங்க ரெண்டு பேருமே இம்ப்ரூவ் ஆயிட்டீங்க. அதுலயும் முக்கியமா ஆசல் உண்மையிலே ரொம்ப சூப்பராவே இம்ப்ரூவ் ஆயிட்டான். சோ அதோட இந்த டெஸ்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணிருவீங்க. இன்னொரு ஒரு ஒரு மாசம் இல்ல ரெண்டு வாரம் போதும். ஆனா ரெண்டு வாரத்துக்குள்ள நீங்க அதை முடிக்கணும்னா உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கணும்ல, அதனால ஸ்பெஷல் ட்ரைனிங் ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லி கேட்பான். அட பாவி, இப்பதான்டா நாங்க ட்ரைனிங் முடிச்சோம், அதுக்குள்ள ஏன்டா திருப்பி ஸ்பெஷல் ட்ரைனிங், ஓரா ஓரா ட்ரைனிங் எல்லாம் பண்ணிதான் ஆகணும், வா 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் துரத்தி துரத்தி ட்ரைனிங்கா கொடுக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு திருப்பியும் ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் இவங்க நாலு பேருமே பேசுவாங்க. கிளப்ல இருக்கிறவங்க நாலு பேருமே அவங்களோட கிளாஸஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இயர்லி கம்ப்ளீஷன் சர்டிபிகேட்டை கொடுத்துருவாங்க. இப்ப இந்த ஹெட் மாஸ்டரும் இந்த மாதிரி கொடுத்துட்டா நான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாரு. இப்ப அதனால இவர் பர்மிஷன் கொடுத்துருவாரு, நீங்க போயிட்டு வாங்க, சேஃபா போயிட்டு வாங்க அப்படின்னு. இப்ப இந்த ஸ்பெஷல் அட்வென்ச்சர் கிளப் முதல்ல வந்த இடம் அந்த வைடியான் மவுண்டன்ஸ். இந்த வைடியான் மவுண்டன்ஸ்க்கு தான் கண்டிப்பா வரணும்னு சொல்லி நம்ம ரோனன் முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவங்க எல்லாரும் அந்த மவுண்டைன் ரேஞ்சோட என்ட்ரன்ஸ்க்கு மட்டும் தான் போயிருப்பாங்க. ஆனா அதுக்கே அங்க இருக்கிற மானா எந்த அளவுக்கு பியூரா இருக்கு அப்படின்றத அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடம் தான் இது. இப்ப இந்த இடத்துக்கு போனா கண்டிப்பா உங்களோட ட்ரைனிங் கண்டிப்பா பலன் அளிக்கும். ஆனா எதுக்காக நம்ம போறோம், இங்க அப்படி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பிராம் கேட்கும் போது அப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், நம்ம ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, அங்க போனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் என்ன பண்ணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். அதுக்கு முன்னாடி நான் தேடுறதுக்கு ஒரு இடம் இருக்கு, அதை நம்ம சீக்கிரமா கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அதை தேடிதான் நம்ம ரோனன் இந்த இடத்துக்கே கூட்டிட்டு வந்திருக்கான். அதுக்காக தான் இந்த லொகேஷனை செலக்ட் பண்ணிருக்கான். ஆனா அதே நேரத்துல இந்த காட்டுக்கு நடுவுல ஒரு வித்தியாசமான பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்ல ஒரே ஒரு எல்ஃப் மட்டும் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு தனியா. இப்ப இவருக்கு இவங்க நாலு பேர் வந்துட்டாங்க, காட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்றது தெரிய வந்துரும். இப்ப நம்ம ரோனன் இவங்களுக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னால அந்த ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்துருவான். அது என்ன அப்படின்னா ஒரு ஆர்கோட வில்லேஜ். மொத்தமா நிறைய ஆர்க் சேர்ந்து மொத்தமா ஒரு வில்லேஜே வச்சிருக்கோங்க. அதுங்க மொத்தமா கேம்பெல்லாம் போட்டு நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. இந்த ஒரு இடத்துக்கு தான் நம்ம ரோனன் கூட்டிட்டு வந்திருப்பான். இதை பார்த்த உடனே அந்த பிராமுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், ஆர்க்கெல்லாம் வில்லேஜ் அமைக்குமான்னு. ஆனா இந்த மாதிரியான ஆர்க்ஸும் இருக்குன்றது நம்ம ரோனனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், அவனோட போன லைஃப்ல தெரிய வந்தது.
எப்பயுமே மனுஷங்க இல்லாத நடமாட்டமே இல்லாத இடம் இருக்குல்ல, அந்த மாதிரியான இடத்துல இந்த ஆர்க் எல்லாம் ஒன்னா சேர்ந்து மொத்தமா ஒரு வில்லேஜை உருவாக்குங்க. அது மட்டும் கிடையாது, இதுங்க வெறும் இப்ப வேணா சாதாரண வில்லேஜா இருக்கலாம், ஆனா இதுங்களோட இனப்பெருக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால இதுங்க போக போக கொஞ்ச நாள்லயே ஒரு நாடு அளவுக்கு அதிகமான அளவு ஆர்க்க கொண்டு வந்துருங்க. அப்போ பக்கத்துல இருக்கிற அந்த மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களோட ஊருக்கு போய் அந்த மக்கள் எல்லாரையும் துன்புறுத்த ஆரம்பிச்சிருங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால இப்பவே இதுங்களை காலி பண்ணி ஆகணும், இதுதான் உங்களோட முதல் பேட்டிலா இருக்கும். ஏன்னா இது ரொம்ப சிம்பிள் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். என்னதான் நம்ம மாரியாவுக்கு கொஞ்சம் டவுட் இருந்தாலும் ஆசல் இருக்கால, அவன் ரொம்ப ரொம்ப பயந்து போயிருவான். அவன் உடனே ரோனன் நம்மளால இதெல்லாம் பண்ண முடியுமாப்பா, மொத பேட்டிலே இத்தனை பேர் கூட சண்டை போட்டுமான்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது, இதுங்கெல்லாம் சிம்பிளான கிரியேச்சர்ஸ் தான், நீங்க ரொம்ப ஈஸியாவே தோக்கடிச்சிருவீங்கன்னு சொல்லுவா. என்னதான் நம்ம ரோனன் இந்த மாதிரி சொன்னாலும் ரோனனுக்கும் தெரியும் இந்த ஒரு விஷயத்துல ஒரு முக்கியமான வேரியபிள் இருக்கு அப்படின்னு. அது யார் அப்படின்னா ஆகஸ்ட். இந்த மவுண்டன் ரேஞ்சஸ்லயே ஆகஸ்ட்னு ஒரு கிரீச்சரும் இருக்கும். இதுங்க இந்த ஆர்க்கோட ஒரு டெவலப்டான ஸ்பீஷிஸ் மாதிரி கொஞ்சம் பெருசா இருக்குங்க. இப்ப இந்த ஆகஸ்ட் இருக்குங்கல்ல, இதுங்க நார்மலா இந்த இடத்துல இப்ப வராதுங்க. ஆனா அதுங்க வந்துச்சுங்கன்னா கண்டிப்பா இங்க மூணு பேரால சமாளிக்கவே முடியாது. நம்ம ரோனன் வந்து தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும். அதுலயே முக்கியமா அதுங்களோட லீடரான அந்த ட்வின் ஹெடட் ஓகர், இதை நம்ம ரோனனாலே சமாளிக்க முடியாது. அவன் போன லைஃப்ல இதை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டான். ஒருவேளை அதுங்க வந்துச்சுன்னா பிரச்சனை தான், ஆனா அதுங்க இப்போதைக்கு வராதுங்க. அந்த ஒரு காரணத்தினால இப்பவே இந்த பேட்டில் ஆரம்பம் நம்ம ரோனன் சொல்லும் போது அப்ப பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து இப்ப நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது நல்லதுதான், ஆனா இந்த டைமிங் நல்லது கிடையாது, இப்ப நீங்க அதை ட்ரை பண்ணாதீங்க, உங்களோட எண்ணங்கள் நல்லா இருந்தாலும் இதுல நீங்க பண்றது உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ரோனனுக்கு திடீர்னு யார் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்ப்பான். பார்த்தா அங்க ஒரு எல்ஃப் வந்து நிப்பாரு. அவர் உடனே நீங்க என்ன பார்த்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது, ஏன்னா நான் சிம்பிளா ஒரு பிரீஸ்ட் மட்டும்தான், நான் இந்த மவுண்டெயின்ல வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. பிரீஸ்டா என்ன பிரீஸ்ட் அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது சினைல்னு சொல்லப்படுற ஒரு பழமையான ஒரு ஸ்பிரிட் இருக்கும். அந்த ஒரு ஸ்பிரிட்டை தான் இவர் வணங்கிக்கிட்டு இருக்காரு. அதை வணங்கி தான் இவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இத்தனை வருஷமா இந்த மவுண்டெயின்ல தான் இருந்திருக்காரு. இப்ப இவரும் இந்த இடத்துல இருந்து நம்ம போயிடலாம், இது அவ்வளவு சேஃபான இடம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ரோனனுக்கு சந்தேகம் இருக்கும். உடனே தன்னோட கத்தியை எடுத்து முன்னாடி நீட்டி, சாரி என்ன மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கல, ஆனா ரீசெண்டா நான் நிறைய பைத்தியக்காரங்களை சந்திச்சிட்டேன், அந்த ஒரு காரணத்தினால நான் உங்க மேல சந்தேகப்பட்டுதான் ஆகணும், நான் சொல்றது எல்லாத்தையும் அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவா. அது என்ன தெரியுமா, அகாயுட்டே ஒரு பைத்தியக்காரன்டா அப்படின்னு. இதை அவரை சொல்ல சொல்லுவா. அவருக்கு ஒண்ணுமே புரியாது, இருந்தாலும் சொல்லிடுவாரு. இப்ப சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போவாரு. அவர் உடனே சொல்லுவாரு, ச்சே இத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்றதுக்கு எனக்கே கொஞ்சம் வெக்கமா இருக்கு, நான் இந்த மாதிரிலாம் பேசி ஒரு இருநூறு வருஷமாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. என்னது இருநூறு வருஷமா, அப்போ உங்க வயசு என்னங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்கும் போது, ஆஹ் நான் கவுண்ட் பண்றதை நிப்பாட்டிட்டேன், எனக்கே கொஞ்சம் சரியா தெரியல, ஆனா ஒரு மினிமம் ஒரு ஆயிரம் வருஷமாவது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. என்னது ஆயிரம் வருஷமான்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா இவங்களோட எம்பையர் இருக்குல்ல, இவங்க இருக்கிற எம்பையரையே ஆயிரம் வருஷம் ஆகுறதுக்கு முன்னாடிலாம் அவங்க தொடங்கவே இல்லை. அப்படி ஒரு எம்பையரே இல்லாத சமயத்துல இருந்து இவர் உயிரோட இருக்காரு. எல்ஃப் எல்லாம் நார்மலா லாங்கா வாழ்வாங்க தான், ரொம்ப நாள் வாழ்றவங்க தான். ஆனா இந்த அளவுக்கு வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி இது கொஞ்சம் சேஃபான இடம் கிடையாது, சேஃபான நேரம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கான காரணம் என்ன?
நாங்க ஏன் அந்த ஆர்க் கூட சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பான். இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த மான்ஸ்டர்ஸ் இருக்குல்ல, இதுங்களோட நடவடிக்கை ரீசெண்டா சரியே இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால மட்டும் தான் இவங்களை போக வேணாம்னு சொல்லியிருப்பாரு. நார்மலா இந்த ஆர்க் இருக்குல்ல, இதுங்க நைட்டு நேரம் போய் வெளில போகாதுங்க. ஆனா இதுங்க நைட்டு நேரம் மொத்தமா இந்த மவுண்டனை சுத்த ஆரம்பிச்சிருந்துங்களா. அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் அதுங்களோட டெரிட்டரியை விட்டு வெளியே வராதுங்க. ஆனா அதுங்களுமே மவுண்டெயின்ல இருந்து வெளில வந்து மவுண்டெயினோட எஜ்ஜுக்கே வந்து சுத்திட்டு போகுதுங்களா. இதுக்கான காரணம் என்னன்றது அவருக்கே தெரியலையா. அதனாலதான் இப்ப இவங்க போய் அட்டாக் பண்றது கண்டிப்பா சேஃபா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு டக்குனு தன்னோட இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு அந்த காத்திலேயே ஒரு பேரியரை டச் பண்ணுவாரு. அப்படி டச் பண்ண உடனே அந்த இடத்துல டக்குனு டெம்பிள் வந்திருக்கும். இதுதான் சென்னையிலோட டெம்பிள். ஆக்சுவலா ஒரு பேரியர் மேஜிக்கை வச்சு மொத்த டெம்பிளையும் இவர் மறைச்சு வச்சிருக்காரு. நம்ம ரோனனுக்கே அதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். இப்படி ஒரு டெம்பிள் இருந்ததும் அவனுக்கு தெரியாது, இப்படி ஒரு எல்ஃப் வாழ்ந்ததும் அவனுக்கு தெரியாது. ஆனா இவர் நார்மலான எல்ஃப் மட்டும் கிடையாதுன்றது நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். இப்ப இவங்க எல்லாரையும் இவர் உள்ள கூட்டிட்டு போவார்ல, அந்த இடத்துல சென்னையில் யாரு அப்படின்றத காட்டுவாரு. ஒரு பெரிய கல்லை நட்ட நடுவுல நிறுத்தி வச்சிருப்பாங்க. இந்த கல்லு தான் ஆக்சுவலா அந்த சென்னையில் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஸ்பிரிட். இப்ப இதை எதுக்காக கும்பிடுறாரு அப்படின்றதுக்கான காரணம் ஒரு பெரிய ஸ்டோரியா. அதெல்லாம் சொன்னா கண்டிப்பா போரிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்ல மாட்டேன், ஸ்கிப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா இதுக்கு கண்டிப்பா ஒரு மீனிங் இருக்கு. அந்த ஒரு மீனிங்காக மட்டும்தான் நான் இதே இத்தனை வருஷமா வணங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நீங்க இந்த இடத்துல நிறைய எம்டி ரூம் இருக்கு, அங்க போய் தங்கிக்கோங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, உங்க யாருக்காவது ஏதாவது தேவை அப்படின்னா தாராளமா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ உடனே நம்ம மாரியா இருக்கால, அவ உடனே ரோனனை பார்த்து, ரோனன் நீ ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீல, அதை பத்தி இவர்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லுவா. அப்போ உடனே தான் நம்ம ரோனனு, ஓ கர்ஸ்ட் ஐ ஹேபிடேட் பத்தி கேக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா இந்த கர்ஸ்ட் ஐ ஹேபிடேட்ன்றது இந்த மவுண்டெயின்ல தான் இருக்குன்றது நம்ம ரோனனுக்கு தெரிய வந்திருக்கும். அதனாலதான் அதை தேடி நம்ம ரோனன் வந்திருப்பான். இதை கேட்ட உடனே அந்த எல்ஃபும் கேட்பாரு, என்னது கர்ஸ்ட் ஐயா, அதை எதுக்காக தேடுற, உன்னோட உடம்புல இருக்கிற அந்த ஒரு கர்ஸ்க்காகவா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இதை கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இருங்க, உங்களுக்கு எப்படி அது தெரிய வந்துச்சுன்னு கேட்கும்போது, ஆ அப்ப நான் நினைச்சது சரிதான், ஆரம்பத்திலே உன்னை பார்க்கும்போது உன்னை சுத்தி ஒரு நெகட்டிவான ஃப்ரீக்வன்சி இருக்கிறதை என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அப்ப நான் நினைச்சது மாதிரியே உன் உடம்புல ஒரு கர்ஸ் தான் இருக்கு. ரோனன் நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனை மட்டும் தனியா கூட்டிட்டு போவாரு. இப்ப நம்ம ரோனன் கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவர் ஆரம்பத்துல நம்ம ரோனனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தார்ல, அப்பவே நம்ம ரோனன் கண்டிப்பா ஒரு நார்மலான ஸ்டூடெண்டா இருக்க மாட்டான் அப்படின்றது அவருக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு கர்ஸ் இருக்கும் அப்படின்றத அவர் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ரோனனுக்கு ஒரு டீயை ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல நம்ம ரோனனுக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா இவரு தன்னை பேசி பேசியே மேனிபுலேட் பண்ண ட்ரை பண்றாரோ அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா இவர் என்ன பேசினாலும் நம்ம ரோனன் எதுவுமே எதிர்த்து சொல்லவே மாட்டான். ஒருவேளை தன்னை இவர் பேசியே மேனிபுலேட் பண்றாரோ, கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாரோ, இவருக்கும் அந்த ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இப்ப இருந்தாலும் அவர்கிட்ட அந்த டோலன்ட்ட பார்த்த மாதிரியான மானாவா பார்க்கல. அதே மாதிரி இவர் அகாயுட்டே அப்படின்ற வார்த்தையை சொல்லும் போதும் எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்காம தான் இருந்தாரு. ஒருவேளை நம்ம தான் இவர் தப்பா சந்தேகப்படுறோமோ, இதுவும் நமக்கு புரியலையோ அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப உடனே அந்த எல்ஃப் சொல்லுவாரு, ரோனன் நீ நிறைய விஷயத்தை யோசிக்கிறேன்றது எனக்கு நல்லாவே தெரியுது, இந்த இந்த டீயை குடி, கண்டிப்பா இது உனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த டீயை பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கு இதுல ஏதாவது கலந்துருப்பாரோ அப்படின்னு சொல்லி தான் தோணும். ஆனா அந்த டீயோட அந்த வாசனை இருக்குல்ல, அது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாசனையா இருக்கும். நம்ம ரோனன் அந்த மாதிரி ஒரு வாசனையை இது வரைக்கும் பார்த்ததே இல்ல, அதாவது முகர்ந்ததே இல்ல.
இப்ப அந்த வாசனை அவன் முகர்ந்த உடனே டக்குன்னு முன்னாடி பார்ப்பான். அப்ப அந்த எல்ஃபோட அந்த மானாவை நம்ம ரோனனால கரெக்டா பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப பியூரான மானா ஸ்ட்ரான்ஸ். இந்த மாதிரியா பியூரான மானாவை நம்ம ரோனன் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்ப அந்த எல்ஃப் கேட்பாரு, என்ன ரோனன் அந்த டீயோட வாசனை எப்படி இருக்கு, உனக்கு அது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்ததும் நம்ம ரோனன் சொல்லுவான், எனது பிடிச்சிருக்காவா, என் கண்ணை கழுவி மாட்டின மாதிரி இருக்குங்க, இது என்னது இது, இது எப்படி இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்கும் போது, இது ரேரான ஒரு மவுண்டைன் ஹெர்ப், இது இந்த மவுண்டன்ஸ்ல கிடைக்கும். சோ இதை வச்சு இந்த மாதிரியான ட்ரீயை ப்ரீவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையுமே ரீவைட்டலைஸ் பண்ணும். அந்த ஒரு காரணத்தினாலதான் உனக்கு இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த மாதிரியான தெரியறதெல்லாம் எஃபெக்ட் உடனே கிடைக்காது, ஒரு டீ குடிச்ச உடனே எல்லாம் கிடைக்காது, இது போக போக ஸ்லோவா கிடைக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா உனக்கு இந்த மாதிரி தெரிஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் உன்னோட எனர்ஜி எல்லாமே ஏற்கனவே பிளாக் ஆயிருச்சு, அதனாலதான் இந்த அளவுக்கு ஒரு ரியாக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இந்த ஹெர்ப் நான் உனக்கு பேக் பண்ணி தரேன், இதை எடுத்துக்கோ, இதை ரெகுலரா நீ டீ போட்டு குடிச்சுக்கிட்டே இரு, அதனால இந்த கர்ஸ் டையை இதுக்கு இதுக்கப்புறமும் யூஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுவாரு. நார்மலா இந்த கர்ஸ் டை யூஸ் பண்ணா அது கர்ஸை டெஸ்ட்ராய் பண்ணும் தான். ஆனா ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அது டார்கெட்டோட அந்த லைஃப் ஃபோர்ஸையுமே எடுக்க ஆரம்பிச்சிடும், அவங்களோட உயிரையுமே கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் இந்த கர்ஸ் டைல இருக்கிற பிரச்சனை. இப்ப இதை ஒரு சிங்கிள் டைம்ல யூஸ் பண்றோம் அப்படின்னா பெருசா பிரச்சனை இருக்காது. இப்ப அந்த பிரிசன்ல யூஸ் பண்றாங்கல்ல அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம ரோனனுக்கு இருக்கிற கர்ஸ் ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம ரோனன் தொடர்ந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப போக போக நம்ம ரோனனோட உயிருக்கு இது ஆபத்தா மாறிடும். அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் இந்த எல்ஃப் இதை பத்தி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி அவர் எல்ஃப் எல்ஃப்னு கூப்பிடுறோம்ல, இவரோட பேரு சரண்டே, இனிமேல் சரண்டேனே கூப்பிடுவோம். ஆனா நம்ம ரோனனுக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஸ்ட்ராங்கா மாறணும், அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவனுக்கு மட்டும்தான் வரப்போற பிரச்சனை என்னன்றது தெரியும். ஆனா அது அவனோட உயிருக்கே ஆபத்துன்றது இப்பதான் நம்ம ரோனனுக்கு புரிய வந்திருக்கு. இப்ப ப்ரொஃபசர் செக்ரெட்டரி இதை ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, உன்னோட கர்சஸை எடுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது, அதனால தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு நானே கூப்பிடுறேன் அப்படின்னு. அவரே நம்ம ரோனனோட கர்சஸ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனா நம்ம ரோனன் அவ்வளவு தூரம் அவனால வெயிட் பண்ண முடியல. அவன் இந்த கர்ஸுக்கெல்லாம் காரணம் தன்னோட அப்பா தான் தெரிஞ்ச உடனே முடிஞ்ச அளவுக்கு இந்த கர்சஸை சீக்கிரமா முடிச்சு எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிக்கணும், தன்னோட எனர்ஜியை திரும்பி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு காரணத்தினாலதான் இவ்வளவு அவசரம். ஆனா அந்த அவசரம் நம்ம ரோனனோட உயிருக்கே ஆபத்தா மாறி இருக்கும். ஆனா அப்பதான் நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் தோணுது, இவர் யாரு, இந்த சரட்டை யாரு, இவரை நான் என்னோட போன லைஃப்ல பார்த்ததே கிடையாது, இருந்தாலும் நான் ஏதோ புதுசா ஒருத்தரை பாக்குற மாதிரி எனக்கு தோணல, பல வருஷம் பழக்கின மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுக்குறாரு, இவர் யாருன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அவனுமே சொல்லிக்கிருவான், இது எல்லாமே நான் ரீசெண்டா பார்த்த ஒரு சில பைத்தியக்காரனுங்க, அதுவும் ரிலீஜியன்ற பேர்ல பைத்தியக்காரனுங்க சுத்திக்கிட்டு இருந்தானுங்க, அவனுங்களால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். யாருது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, அதான் ஸ்டார் அட்வென்ட் எவனோ ஒருத்தன் புதுசா வந்திருக்கான், அவனுங்க தான் இந்த மாதிரி கோமாளித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் நான் சீக்கிரமா பவர்ஃபுல்லா ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே அந்த சரட்டை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இந்த ஸ்டார் அட்வான்ஸ் ஸ்டாரை ஃபாலோ பண்ற பீப்புள் இருக்காங்கன்னா ஒருவேளை அது அவங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப அன்னைக்கு நைட்டு இவரு அந்த செனைல் கிட்ட போயிட்டு நின்னு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா நம்ம ரோனன் மென்ஷன் பண்ண அந்த ரிலீஜியஸ் ஃபனாட்டிக்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க ஒருவேளை அவர் நினைக்கிற ஆளுங்களா இருந்தாங்கன்னா திருப்பி அவங்க ஏதாவது பிளான் பண்றாங்கன்னா இந்த தடவையும் ஒரு பெரிய கலவரம் நடக்கும், நிறைய பேர் இறந்து போவாங்க, ஏன் எம்பையரே மொத்தமா அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த சரண்டேவுக்கு நல்லாவே தெரியும். இந்த தடவையும் அதை தான் வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணுமா, தன்னால் எதுவுமே பண்ண முடியாதான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்படி ஒருவேளை இல்லைன்னா எனக்கான பதில் இந்த பையன்ட்ட தான் இருக்கோ, இந்த பையன் தான் எனக்கான பதிலா இருப்பானோ அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த நேரத்துல நம்ம ரோனனே வந்துட்டு என்னாச்சு, ஏன் இங்க முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமா ரோனன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது நான் சும்மா தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேன், ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த கல்லை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா தோணுது. ஏன்னா ஒரு கல்லுக்கு ஒரு மீனிங் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா நான் வெறுமனே அதை கல்லா மட்டும் பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற மீனிங்கை பார்க்கணும்ன்றது எனக்கு போக போக தான் புரியுது அப்படின்னு சொல்லுவான். இந்த சென்னையிலோட ஆர்டர் பொறுத்தவங்க அதை வழி பண்றவங்க இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை உங்க ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கொண்டு போய் ஒரு இடத்துல வைப்பாங்க. நல்லா மழையும் புயலும் அடிக்கிற மாதிரியான ஒரு இடம். இப்ப இந்த இடத்துல மொத்தமா இந்த புயலும் மழையும் அடிச்சுக்கிட்டே இருக்கும் போது எல்லா கல்லுமே அந்த இடத்த தாங்கும்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு இருநூறு வருஷத்துல எல்லா கல்லும் கரைஞ்சு போயிடலாம், அது இருந்த இடம் காணாமே போயிடலாம். ஆனா ஒரு சில கல்லு அந்த ஆயிரம் வருஷத்தையும் தாங்கி நிக்குமா? அந்த மாதிரியான கற்களை தான் இவங்க சனையலோட மொத்த உருவமா எடுத்துக்கிறாங்க. சோ அதை தான் இவங்க வழிபடுறாங்க. இது எப்படி அப்படின்னா, நீங்க வெறுமையின் கல்லா பார்க்காம அந்த கல்லுக்கு நீங்க ஒரு உருவம் கொடுத்தீங்கன்னா அதை சாமியா கூட பார்க்கலாம்ல, அந்த மாதிரிதான் இவங்களும் பேசுறாங்க. அந்த கல்லுல மீனிங் இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. கடவுள் நேர்ல எல்லாம் இறங்கி வர மாட்டாரு, அவர் இருக்கிறத இந்த மாதிரிதான் தெரியப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி தான் அவங்க யோசிக்கிறாங்க. இப்ப இந்த இந்த ஒரு விஷயத்த இந்த சரட்டை இருக்கார்ல, இந்த ஒரு கல்லை அவருக்கு உங்க பிரதர்ஸோட சேர்த்து எடுத்துட்டு போனது அவருக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, அந்த மெமரிஸ் எல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ உடனே அவர் ரோனன் கேட்பான், உங்க பிரதர்ஸ் அப்படின்னா அப்ப இன்னும் நிறைய பிரீஸ்ட் இருக்காங்க தானே, ஆனா ஏன் இந்த இடத்துல நீங்க தனியா மட்டும் இருக்கீங்க, ஏன் வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே அவர் சொல்லுவாரு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்கும், எல்லாருமே மொத்த வாழ்க்கையும் இதுக்காகவே அர்ப்பணிக்கணும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது, எல்லாராலையும் அப்படி பண்ணவும் முடியாது. அந்த ஒரு காரணத்தினால நிறைய பேர் இதுல இருந்து பின்வாங்கிட்டு இப்படியே வெளில போயிட்டாங்க. என்னோட மனசுலயே அந்த மாதிரியான ஆசைகள் வந்திருக்கு. என் மனசுலயும் நம்மளும் இந்த மாதிரி இது எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படியே போய் ஃப்ரீயா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய தடவை தோணி இருக்கு. ஆனா அந்த எல்லா முறையும் எனக்கு ஒரு யோசனை வரும், ஒருவேளை நான் இந்த ஆயிரம் வருஷம் இப்படியே தாக்கு பிடிச்சி இருந்தேனா என்னைக்காவது ஒரு நாள் இது எல்லாமே யாருக்காவது ஒரு இடத்துல நன்மை பயத்துச்சுன்னா அந்த ஒரு நன்மைக்காக நான் ஏன் இதை பண்ணக்கூடாது? ஒருவேளை மொத்த எம்பையருக்குமே இது ஒரு நன்மையா மாறுனுச்சுன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இது கொடுக்கும் அப்படின்னா நான் ஏன் இந்த ஆயிரம் வருஷம் தாக்கு பிடிச்சி இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான், அந்த ஒரு யோசனைக்காக மட்டும்தான் நான் இத்தனை வருஷமா இவரை வழிபட்டுட்டு இங்கே இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இப்ப இதை கேட்கும் போது நம்ம ரோனனுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அப்போ உடனே அவர் திருப்பி சொல்லுவாரு, அந்த மாதிரியான ஒரு விதி எனக்கு இருக்கு அப்படின்னா அந்த விதியை நான் யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், அது என்னோட விதி, அதை நான் தான் செஞ்சாகணும், அதை மத்தவங்க மேல நான் வற்புறுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. இது அப்படியே அடேஷான் சொன்ன மாதிரியே இருக்கு. இதனாலதான் நம்ம ரோனனுக்கு இவரை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஃபெமிலியரான ஃபீலிங் இருந்திருக்கு. இப்ப அடுத்த நாள் இவங்க எல்லாரும் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரோனன் மட்டும் இல்லாம மிச்சம் இருக்கிற மூணு பேருக்குமே இதே ஹர்ப் டீயை கொடுத்திருப்பாங்க. அவங்க மூணு பேர் குடிச்சப்ப அவங்க கிட்டயுமே ஒரு பெரிய அளவுல எஃபெக்ட் இருந்திருக்கும். என்ன அப்படின்னா அவங்களோட மானாவை அவங்களால நல்லாவே ஃபீல் பண்ண முடியும், அந்த மானாவை நல்லாவே கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிடுவாங்க. இது எல்லாத்தையும் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரோனனும் சரண்டேவும் அந்த மவுண்டைன் குள்ள திருப்பி போய் அந்த ஹர்பை பறிக்க ஆரம்பிச்சாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்றத பத்தி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நம்ம ரோனனுக்கு இவரை பார்க்கும் போதெல்லாம் போக போக ஸ்ட்ரேஞ்ச் ஆயிட்டே இருக்கு. ஆக்சுவலா இவரை இப்பதான் முதல் முறையா நம்ம ரோனன் பாக்குறான். அவரோட வாழ்க்கையிலையும் இப்பதான் நம்ம ரோனனை முதல் முறையா பாக்குறாரு. ஆனா திடீர்னு நம்ம ரோனன் கிட்ட அவ்வளவு அன்பா நடந்துக்கிறாரு.
ஏதோ ஒரு காரணத்துக்காக ரொம்ப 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 கைண்ட்னஸோட நடந்துக்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணணும்? இதுலயே பார்க்கும்போது தனக்கே ஒரு சந்தேகம் வர மாதிரி நம்ம ரோனனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்க்கையில எப்பயுமே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, நம்ம ரொம்ப சிரிச்சோம் அப்படின்னா திடீர்னு ஒரு பெரிய கஷ்டம் வரும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ரெண்டு நாள் நம்ம ரோனனுக்கு எந்த அளவுக்கு அமைதியா போகுதோ அதை ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை நம்ம ரோனன் நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை நம்ம ரோனன் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா அதெல்லாம் வரதுக்கு முன்னாடி இப்ப நம்ம ரோனன் திருப்பி அந்த ரைட்க்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுவான். அவனும் அவனோட டீமும் கிளம்பிடுவாங்க. ஆக்சுவலா நம்ம சரண்டே சொல்லுவாரு, இந்த மான்ஸ்டர்ஸோட இந்த நடவடிக்கை எல்லாம் சரியில்லை, நீ போக கூடாது அப்படின்னு. ஆனா நம்ம ரோனனை பொறுத்த வரைக்கும் அதுங்களோட நடவடிக்கை தானே தப்பா இருக்கு, ஆனா அதுங்க ஸ்ட்ராங்கா ஒன்னும் மாறி இல்ல. அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பா இவங்க மூணு பேரால சமாளிச்சிட முடியும். அப்படியே பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். அதுவும் இல்லாம இவங்க திருப்பி ஸ்கூலுக்கு போய் ஆகணும்ல, அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ரோனன் இப்பவே கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டான். போற போக்குல இந்த ஆர்க்க அடிச்சு போட்டு போவோம் அப்படின்னு. அப்போ உடனே அந்த சரண்டே சரி இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு மேஜிக்கை கொடுப்பாரு. ஆக்சுவலா இந்த ஒரு மேஜிக் இவங்களை திருப்பியும் பேரியருக்குள்ள எடுத்துட்டு வந்துரும். ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா உடனே இந்த பேரியருக்குள்ள ஓடி வந்துருங்க. நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும். ஏன்னா நீங்க ஸ்ட்ராங்கா வேணா இருக்கலாம், ஆனா நீங்க எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் இந்த ஒரு காட்டுல இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்கன்னு சொல்லி அனுப்புவாரு. இவங்க எப்படி எதிர்பார்க்காத விஷயங்கள் இந்த சரண்டை சொல்றாரோ அதே மாதிரியான ஒரு எதிர்பார்க்காத விஷயம் நம்ம ரோனனையும் அவனோட டீமையும் நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஆனா வரவ இருக்கால, அவ உண்மையிலேயே நம்ம ரோனனை பாக்குறதுக்காக வரல, அவ வரது சரண்டேக்காக. நம்ம சரண்டேக்காகவே ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துகிட்டு இருக்கா. அவளும் வரா, அவ கூட அந்த ட்வின் ஹெட்டட் ஆகர் அதுவும் வருது. இப்ப நம்ம டீமும் அந்த ஆர்க் வில்லேஜ்க்கு திரும்பி வந்துருவாங்க. இந்த ஆர்க் வில்லேஜ் இருக்குல்ல, அதுங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னன்னு பார்த்தா அதுங்க எல்லாம் ரீசெண்டா போயிட்டு, அதாவது இவங்க ரெண்டு நாள் இந்த ட்ரெயின்ல இருந்தாங்கல்ல, இந்த ரெண்டு நாள்ல அதுங்க பக்கத்துல இருக்கிற மனுஷங்களோட வில்லேஜ்க்கு போய் அவங்கள ரைட் பண்ணிட்டு வந்திருக்குங்க. அங்க இருக்கிற நிறைய மனுஷங்களையும் கொண்டிருக்குங்க போல. அதனாலேயே மனுஷங்களோட சட்டை பேண்ட் ஏன் நிறைய நகையை கூட எடுத்துட்டு வந்திருக்குங்க. அதை பார்த்துதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இதை பார்த்த உடனே நம்ம ரோனனும் இதான் சரியான நேரம், அதுங்களை போய் புதைச்சிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்ப சொல்லுவான். இப்ப அவனோட டீமும் மொத்தமா வந்து கீழே இறங்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஆசல் மாரியாவையும் நம்ம பிராமையும் தன்னோட டெலிகைனசிஸ் மேஜிக்கை வச்சு கீழே இறக்கிடுவான். நேரா இவங்க கீழே இறங்கின உடனே டக்குனு அவங்களோட ஸ்வாட்ஸை வச்சு ஒரு ஒரு ஸ்லாஷ் ரெண்டு பேருமே காலி ஆயிருவாங்க. இதை பார்த்தது சுத்தி இருக்கிற ஆர்க்ஸ் எல்லாம் அவ்வளவுதான் ரொம்ப கோவமாகி உடனே இவங்களை தாக்குறதுக்காக வரும்போது எல்லா பக்கம் இருந்து இவங்களும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அந்த நேரத்துல இந்த ஆர்க்ஸ் எல்லாத்தையும் சைட்ல இருந்து பெரிய பெரிய கல்லை வச்சு நம்ம ஆசல் இருக்கால அவனோட டெலிகைனசிஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணி மொத்த மொத்தமா அடிக்க ஆரம்பிச்சிருவான். கரெக்டா அக்யூரேட்டா அதுங்களோட தலையிலே அடிப்பான். அந்த ஒரு காரணத்தினால ஒரு ஒரு அடி எல்லா வரிசையா பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துகிட்டே இருக்குங்க. அப்போட்டே நம்ம ரோனனும் சூப்பர் சூப்பர் ஆசல் சூப்பரா பண்ற, இப்படியே போய் எல்லாத்தையும் காலி பண்ணிரு, மொத்தமா அழிச்சிரு அப்படின்னு சொல்லி போய் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பான். நம்ம ஆசலுக்கு வேற வழி கிடையாது, இவனை பார்த்து பாதி பயப்படும். அந்த ஒரு காரணத்தினாலேயே எல்லா கல்லையும் வச்சு எல்லா ஆர்க்கையும் அழிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த ஆர்க் எல்லாமே திருச்சு ஓட ஆரம்பிச்சிருங்க. இவங்க ஃபைனலா மொத்த ஆர்க்கையும் காலி பண்ணி முடிச்சிருவாங்க. இப்ப ஒரு ஆர்க் இல்லாம மொத்தமா காலி ஆயிடுச்சு. ஆனா நம்ம ஆசலுக்கு ஒரு பயம், ஏன் அப்படின்னா இத்தனை ஆர்க்கையும் நான் கொன்னதுக்கு எனக்கு கண்டிப்பா ஏதாவது தண்டனை கிடைக்கும், கடவுள் என்ன சும்மா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆசல் பீதியில இருப்பான். அப்போட்டே நம்ம ரோனன் சொல்லுவான், அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, அப்படியே ஒரு தண்டனை கொடுத்தாலும் நம்ம எல்லாருக்குமே தான் தண்டனை கொடுக்கணும், அதனால நாங்க கண்டிப்பா உன் கூட இருப்போம். என்ன பிராம் நீ என்ன சொல்றேன்னு கேட்கும் போது நம்ம பிராம சொல்லுவான், ஆமாமா நீ கவலைப்படாத குழந்தை, எப்படி தண்டனை கிடைச்சாலும் நம்ம எல்லாருக்கும் தான் கிடைக்கும், ஆனா இருக்கிறதுலே பெரிய தண்டனை உனக்கு தான் கிடைக்க போகுது, அதனால சந்தோஷமா இரு அப்படின்னு ஜாலியா வேற சொல்லுவான். அதை பார்த்தோன்னே ஆசல் இன்னும் பீதியில ஆவான். இப்ப இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல நம்ம சீட்டா இருக்கான்ல, அந்த பக்கம் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனை கூப்பிடுவான். என்னாச்சு சீட்டா, என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்ம ரோனன் திரும்பி பார்க்கும்போது அங்க ஒரு மரத்துல ஒரு எல்ஃப கட்டி போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும்போது என்னாச்சு இந்த எல்ஃப்க்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எல்லாரும் பக்கத்துல ஓடி போய் மொத்தமா அந்த கயிறை அவுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சீட்டாவை ஹீலிங் மேஜிக்கை யூஸ் பண்ண சொல்லி நம்ம ரோனன் சொல்லுவான். சீட்டாவும் அந்த மேஜிக்கை யூஸ் பண்ணும். அப்பதான் அந்த எல்ஃப் பொறுமையா கண்ணை முழிக்கும். கண்ணை முழிச்சு பார்த்தா இவங்க எல்லாரும் சுத்தி இருக்கிற அந்த மானா, அந்த மானாவை பார்த்ததும் இந்த மானா எப்படி அப்படின்னு சொல்லி டக்குன்னு அது இரும ஆரம்பிச்சிடும். பார்த்தா ரத்த ரத்தமா வாந்தி வர ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா சீட்டாவோட ஹீலிங் மேஜிக் ஒர்க்கே ஆகல. இதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும், ஏன் இப்படி ஒர்க் ஆகாம போச்சு அப்படின்னு. அப்போ உடனே அந்த எல்ஃப் கேட்கும், ஆமா உங்களை சுத்தி இருக்கிற அந்த மானா அது ஸ்ட்ரெயின்ல இருந்து வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம ரோனன் கேட்பான். அப்போ உடனே இந்த எல்ஃப் அப்படின்னா என்ன கூட்டிட்டு போங்க, சரண்டேவுக்கு சரண்டேவுக்கு பிரச்சனை, அவங்க எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க, சரண்டேவோட உயிர் ஆபத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த எல்ஃப் மயக்கம் போட்டு விழுந்துரும். இப்ப நம்ம ரோனனுக்கு வேற வழியே இல்லாம இந்த எல்ஃபையும் தூக்கிக்கிட்டு அவன் நேரா அந்த சரண்டே கிட்ட ஓடி போயிருவான். திருப்பி பேரியருக்குள்ள கொண்டு போயிருவான். அங்க போன உடனே சரண்டே இங்க ஒரு பிரச்சனை, இந்த எல்ஃபுக்கு உங்களை தெரியும் சொன்னா உங்களை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, ஏதாவது பண்ணி இந்த எல்ஃபை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் சொல்லுவான். அப்போடே அந்த சரண்டேவும் அந்த எல்ஃபை பார்த்துட்டு, இரு இது பிரிகியாவாச்சே, பிரிகியா உனக்கு யார் இந்த நிலைமையை கொடுத்தது, உனக்கு எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த சரண்டேவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஆக்சுவலா இந்த சரண்டேவுக்கு ஏற்கனவே இந்த எல்ஃபை தெரிஞ்சிருக்கும் போல, அதனாலதான் இந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆகிறான். ஆக்சுவலா இப்ப நம்ம ரோனன் மட்டும் தான் அந்த எல்ஃபை தூக்கிக்கிட்டு அந்த ஸ்ட்ரெயினுக்கு திருப்பி போயிருப்பான். ஆனா மத்தவங்க மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க மூணு பேரும் அதே ஆர்க் வில்லேஜ்ல தான் இருப்பாங்க. ஒருவேளை ஏதாவது ஆர்க்கு ஓடி போயிருக்கா, சுத்தி முத்தி வேற ஏதாவது ஆர்க் இருக்கா அப்படின்றத நல்லா செக் பண்ணி பாருங்க நம்ம ரோனன் சொல்லிட்டு போயிருப்பான். அதனால இவங்களும் தேடி பார்த்திருப்பாங்க. ஆனா அந்த ஆர்க்கு வேற எதுவுமே இருக்காது, அங்க எல்லாத்தையுமே இவங்க கொண்டிருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துலதான் நம்ம ஆசலுக்கு ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கிற மாதிரி தோணும். உடனே மாரியாவையும் நம்ம பிராமையும் பக்கத்துல கூப்பிட்டு இதை வந்து பாருங்க, இது ரொம்ப வினோதமா இருக்கு அப்படின்னு நம்ம ஆசல் சொல்லுவான். எல்லாரும் பக்கத்துல வந்து பார்த்த உடனே அவங்களுக்குமே இது என்னன்றது புரியாது. ஆக்சுவலா இங்க இருக்கிறவங்களே ஆசலுக்கு மட்டும்தான் மேஜிக் தெரியும். ஆனா அவனுக்கே இது என்னன்றது எக்ஸாக்டா புரியாது. ஏன்னா எல்லா ஆர்க்கோட தலையிலையுமே ஒரு மேஜிக் சர்க்கிள் இருக்கும். சொல்லப்போனா ஒரு மேஜிக் சர்க்கிள்ல ஒரு மேஜிக் ஸ்கொயர், அந்த மாதிரியான ஒரு மேஜிக் ஸ்பெல் எல்லா ஆர்க்கோட தலையிலயும் இருக்கும். ஆக்சுவலா இது என்னன்றது அவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம இதே மாதிரியான ஸ்பியரை ஏற்கனவே பார்த்திருக்கோம். எங்க பார்த்திருக்கோம்? அந்த ராக் ஜெயிண்டோட தலையில. அந்த ராக் ஜெயிண்டை கண்ட்ரோல் பண்ணதுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட ஒரு மேஜிக் ஸ்பெல் தான் இது. இப்ப இதை வச்சுதான் இந்த ஆர்க்கை கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா, அப்ப நம்ம ரோனன் தூக்கிட்டு போன அந்த எல்ஃப் தான் இதுங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற அந்த எல்ஃபா? ஒருவேளை அப்படிதான் இருந்துச்சுன்னா நம்ம ரோனன் ஒரு உதவி செய்ய போய் அவனே பாதாள குழியில விழுகிறானோ, அவனுக்கே அவன பிரச்சனையை தேடிக்கிறானோ அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. இப்ப இதுக்கான பதில் என்னன்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.